சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர் தினத்தை முன்னிட்டு வடகிழக்கில் போராட்டம். கணவன் மனைவியாக செயற்படும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிகள். மொட்டு கட்சியின் நூற்று தொன்னூற்று ஒரு உறுப்பினர்கள் சஜித்துக்கு ஆதரவு. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் ஜனாதிபதி ரணிலுக்கிடையில் சந்திப்பு. மன்னாரில் புதிதாக திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிராக மக்கள் போராட்டம். மருந்து இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதியின் விசேட உத்தரவு. கனடாவுக்கான விசிட்டர் விசா தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. குழப்பத்தில் ஈழத் தமிழர்கள். கோட்டாபயவின் வழியில் சஜித் மற்றும் அனுர, ரணில் சாடல். தினேஷ் குணவர்த்தன தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி. காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும். ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு கடிதம். முல்லைத்தீவில் தமிழ் பொது வேட்பாளரை வரவேற்ற மக்கள்.
தொடர்வது விரிவான செய்திகள். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினமான இன்று யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, திருகோணமலை ஆகிய பகுதிகளில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டது.
ஒரு அணியாக ஒரு வரிசைக்கிற பட்ட தினத்தில் அன்று உள்நாட்டு பொறித்துறையில் எங்களுக்கு எந்த ஒரு நீதிகளும் கிடைக்காத சந்தர்ப்பத்திலே சர்வதேசத்தை நோக்கி நாங்கள் நீதி கேட்கும் இந்த வேளையிலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வடக்கு மாகாணத்திலே அஞ்சு மாவட்ட மா உறவுகளில் நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திலே ஆரியகுளத்திலே இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம். அனைவரும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கி எங்கள் உறவுக்கான நீதியை கட்டுகின்றோம். வேண்டும் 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 வேண்டும். வெள்ளவாடி கடத்தி செல்லப்பட்ட உறவுகள் வேண்டும் வேண்டும். வெள்ளவாடி கடத்தி செல்லப்பட்ட உறவுகள், வெள்ளவாடி கடத்தி செல்லப்பட்ட உறவுகள்.
வெள்ளக்கோட்டு அப்பா, வெள்ளக்கோட்டுகளை பார்த்து விடுங்க. பின்னுக்கு பாருங்க.
எமக்கான நீதி, எமக்கான நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும். எங்கே, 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 எங்கே? வைத்தியசாலை கடத்தி செல்ல, வெள்ளவேலி கடத்தி செல்லப்பட்ட சர்வதேசமே, சர்க்கான நீதி, உமக்கான நீதி, உமக்கான நீதி, உமக்கான நீதி. சர்வதேச வேண்டாம், நட்டஈடும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம், நட்டஈடும் வேண்டாம், வேண்டாம், நட்டஈடும் வேண்டாம். உமக்கான உறவு, உமக்கான உறவு. வெள்ளை வேணி கடத்தி செல்லப்பட்ட உறவுகள் எங்கே? வெள்ளை கொடியுடன் சரணடைந்த உறவுகள் எங்கே? வெள்ளை கொடியுடன் சரணடைந்த உறவுகள் எங்கே? எங்கே? போராடுவோம், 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 போராடுவோம். எமக்கான உறவுகளின் நீதி கேட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் இன்றைய தினம் இந்த தீச்சட்டி ஏந்தி இன்று எமக்கான நீதி கிடை நீதி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே வந்து அக்கினி அக்கினியின் மேல் சத்தியம் எடுத்துக் கொண்டு நாங்கள் எமது போராட்டத்தை மீண்டும் எமது உறவுகள் கிடைக்கும் வரை.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். இலங்கையில் வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் உலகளாவிய ரீதி அதிகமான எண்ணிக்கையாக காணாமல் போனவர்கள் கொண்ட ஒரு நாட்டின் நீதிக்கான எங்கள் போராட்டத்தின் உறுதியாக இருந்து வருகின்றோம். இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்படுவது என்பது உலகளாவிய ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் முழு மக்களுக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துகின்றது. முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரில் போது தோன்றிய பலவந்தமான காணாமல் ஆக்கப்போதல் இலங்கை போன்ற நாடுகளில் உள்ள சமூகங்களை இலக்கு வைத்து இன ஒடுக்குமுறையில் கருவியாக மாறியுள்ளன. மரணத்தை போலின்றி பலவந்தமான காணாமல் ஆக்கப்படுதல் என்பது மிகவும் நயவஞ்சமான ஆயுதமாகவும் இது முழு சமூகத்திற்கும் நீண்ட நாள் நீண்டகால துயரத்தையும் ஆழ்ந்த உளவியல் சித்திரவதையையும் ஏற்படுத்துகின்றது. ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் முள்ளிவாய்க்காலில் ஆரம்பமாகவில்லை. எமது உரிமை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டு இலங்கை அரசானது ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட இன ஒடுக்குமுறை கருவியாக இதனை பாவித்து வந்துள்ளது.
இதேவேளை சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தினை முன்னிட்டு கிளிநொச்சி கந்தசுவாமி கோவில் முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கந்தசாமி கோவில் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட பேரணி கிளிநொச்சி மீனாட்சி அம்மன் ஆலயம் வரை சென்று அங்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மீள கிடைக்க வேண்டும் என தெரிவித்து தேங்காய் உடைக்கப்பட்டது. இதில் அரசியல் பிரமுகர்கள், சிவில் அமைப்புகள், வர்த்தக சங்கத்தினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மத குருமார்கள் என பலரும் கலந்து கொண்டு தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள்.
வணக்கம். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையால் சர்வதேச தினமாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே எங்களுடைய உறவுகள் எங்களுடைய தாயகத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடிய அந்த பயணம் ரெண்டாயிரத்தி எழுநூறு நாட்களையும் கடந்து இந்த தாய்மார்களுடைய உறவுகளுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு தினத்திலே மீண்டும் அவர்கள் தங்களுடைய கோரிக்கையை தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள். உள்ளக விசாரணையிலோ ஓஎம்பி அலுவலகத்திலேயோ எந்தவித நம்பிக்கையும் இல்லை. இது வெறும் கண்துடைப்பும் காலத்தை கடத்துகின்ற முயற்சியுமாக இருக்கிறது. எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும். பலவித கட்டமைப்புகளை காலத்துக்கு காலம் உருவாக்கி இப்பொழுதும் உண்மைக்கும் நீதிக்குமான ஆணைக்குழுக்கள் என்று சொல்லி பலவிதமான குழுக்களை உருவாக்கி ஸ்ரீலங்கா அரசு நயவஞ்சக நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் நிலைமையாக இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே தமிழர் தாயகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கம் இன்று கிளிநொச்சியிலே இந்த போராட்டத்தை முன்னெடுத்து தங்களுடைய கோரிக்கையை ஐக்கிய நாடுகள் தூதரகத்துக்கு முன்வைத்திருக்கிறார்கள். அதனை நாங்கள் அவர்களிடம் ஒப்படைப்போம் என்பதை இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு இந்த நீதிக்கான பயணம் தொடரும். இருநூறுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள், வயது வந்தவர்கள் தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கக்கூடிய, எந்தவித பதிலும் இல்லாமல் உயிர்களை இழந்திருக்கக்கூடிய சூழலிலே எங்களுக்கான சர்வதேச நீதி மிக விரைவிலே வேண்டும் என்பதை இந்த இடத்திலே சர்வதேச சமூகத்திடம் முன்வைக்கின்றோம். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கமும் எங்களுடைய தாய்மார்களுடைய இந்த போராட்டத்துக்கு தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்டத்துக்குட்பட்ட நூற்று தொன்னூற்று ஒரு முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளனர்.
இதன்படி எட்டு பிரதேச சபை தவிசாளர்கள், ஐந்து உப தவிசாளர்கள் மற்றும் நகர முதல்வர் உட்பட நூற்று தொன்னூற்று ஒரு முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிப்பதாக அறிவித்துள்ளனர்.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான இன்று கிளிநொச்சி மாவட்ட காணாமல் போன ஆட்கள் பற்றிய பிராந்திய அலுவலகத்தில் எளிமையான முறையில் அனுஷ்டிக்கப்பட்டது.
இதன்போது மெழுகுதிரி ஏற்றப்பட்டு உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் காணாமல் போன ஆட்கள் பற்றிய கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய இணைப்பாளர் கிருஷாந்தி ரட்நாயக்க, அலுவலக உத்தியோகத்தர்கள் மற்றும் காணாமல் போனவர்களின் உறவினர்கள் கலந்து கொண்டனர்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இந்நிகழ்வில் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான சாகல ரத்நாயக்கவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களில் ஐம்பத்தி நான்கு வீதமானவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவு அளிப்பது கருத்து கணிப்பொன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது.
இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் பாலிசி மேற்கொண்ட கருத்து கணிப்பின் மூலம் இது தெரிய வந்துள்ளது. ஜூன் ஜூலை மாதம் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகளில் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்பது வயதிற்குட்பட்டவர்களில் அனுரகுமார திசநாயக்கவிற்கு ஐம்பத்தி நான்கு சதவீதமானவர்களும், சஜித் பிரேமதாசவுக்கு முப்பத்தி ஐந்து வீதமானவர்களும், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒன்பது வீதமானவர்களும் ஆதரவு வெளியிட்டுள்ளனர். கருத்து கணிப்பில் கலந்து கொண்ட முப்பது முதல் ஐம்பத்தி ஒன்பது வயதிற்குட்பட்டவர்களில் முப்பத்தி எட்டு வீதமானவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கும், முப்பத்தி ஏழு வீதமானவர்கள் அனுரகுமாரவிற்கும், இருபத்தி இரண்டு வீதமானவர்கள் ரணிலுக்கும் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களில் முப்பத்தி எட்டு வீதமானவர்கள் சஜித்திற்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆதரவை வெளியிட்டுள்ள அதேவேளை பதினாறு வீதமானவர்கள் அனுரகுமார திசநாயக்கவுக்கு தங்களுடைய ஆதரவை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிதாக திறக்கப்படவுள்ள மது விற்பனை நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பிரதேச மக்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக பதாதைகளை ஏந்தியவாறு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
மன்னார் நகர பகுதியில் ஏற்கனவே ஒரு மது விற்பனை நிலையம் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ள நிலையில் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிய மது விற்பனை நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்த நிலையில் மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் மன்னார் பிரதேச செயலகம் எவ்வித அனுமதியும் வழங்காத நிலையில் தற்போது கொழும்பில் அனுமதி பெற்று இன்னும் சில தினங்களில் குறித்த மது விற்பனை நிலையத்தை திறக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக நாங்கள் அண்மையில் மன்னார் மதுவரி திணைக்களத்திற்கு சென்று குறித்த விடயம் தொடர்பாக கேட்டபோது அவர்களும் புதிதாக திறக்கப்பட உள்ள மது விற்பனை நிலையத்திற்கு ஆதரவாகவும் தம்மோடு கடும் தொனியில் கதைத்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். தற்போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிய மது விற்பனை நிலையம் திறக்கப்பட உள்ள நிலையில் அதனை சுற்றி மக்களின் குடியிருப்புகள் அமைந்துள்ளது. குறித்த பகுதியில் கார்மெண்ட்ஸ், இளைஞர் படையணி முகாம், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் உட்பட மக்களின் செயற்பாடுகள் அதிகரித்த இடமாக இது இருக்கின்றது. அதேவேளை அப்பகுதியில் மது விற்பனை நிலையம் திறக்கப்பட்டால் பல்வேறு கலாச்சார சீர்கேடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், எனவே உடனடியாக குறித்த மது விற்பனை நிலையத்தை அங்கிருந்து அகற்ற மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். குறித்த பகுதியில் இருந்து மது விற்பனை நிலையம் அகற்றப்படாது விட்டால் மாவட்டம் தழுவிய ரீதியில் ஒரு சில தினங்களில் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை மாவட்ட செயலாளருக்கு கையளிக்கும் வகையில் மாவட்ட செயலக அதிகாரிகளிடம் கையளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யப்படாத மருந்து வகைகள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு சுகாதார அமைச்சர் எடுத்துள்ள தீர்மானத்தை இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரனவுக்கு இந்த பணிப்புரையை ஜனாதிபதி விடுத்துள்ளார். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன வெளியீட்டு நிகழ்வின் பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தின் போது இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன ஜனாதிபதியிடம் கூறியுள்ளார். மருந்து பொருள் இறக்குமதி செய்வதற்கு தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்கள் இருக்கும் நிலையில் பதிவு செய்யப்படாத இந்திய நிறுவனம் ஒன்றில் மருந்து இறக்குமதி செய்வதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பதிவு செய்யப்படாத நிறுவனத்திடம் இறக்குமதி செய்வது உள்நாட்டு விநியோகஸ்தர்களை அதிருப்தி அடைய செய்யும் என ராஜித சேனாரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி ரமேஷ் பத்திரனவுக்கு அறிவித்து மருந்து பொருள் இறக்குமதியை இடைநிறுத்தியுள்ளார். மேலும் இது தொடர்பில் சுகாதார அமைச்சரும் தனது இணக்கத்தை வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவிலிருந்து மருந்து பொருள் இறக்குமதி செய்வதற்கு உள்நாட்டு மருந்து பொருள் இறக்குமதியாளர்கள், உள்நாட்டு மருந்து உற்பத்தியாளர்கள், சுகாதார தொழிற்சங்கங்கள் மற்றும் முன்னிலை சோசலிச கட்சி என்பன எதிர்ப்பை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Gotabaya ராஜபக்சவின் பொருளாதார வேலை திட்டத்தையே சஜித்தும் அனுரவும் நடைமுறைப்படுத்த தயாராகி வருகின்றனர் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
மொனராகலையில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இன்று ஒரே கூட்டத்துக்காக கூடியிருக்கும் மக்கள் கடந்த காலங்களில் ஒவ்வொரு குழுக்களுக்கு ஆதரவளித்தனர். இன்று அனைவரும் ஒரு மேடையில் இருக்கின்றனர். இவர்கள் எவரும் கட்சி மாறவில்லை. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே அனைவரும் வாழ்க்கை சவால்களை எதிர்கொண்டோம். எந்த ஒரு கட்சியினருக்கும் அந்த கஷ்டங்கள் வெவ்வேறாக இருக்கவில்லை. அனைத்து கட்சியினரும் வரிசையில் அவதிப்பட்டனர். அதனாலேயே இன்று அனைவரும் இந்த மேடையில் உள்ளனர். சிலர் வருமானத்தை இழந்து தவித்தனர். எனவே நம் நாட்டை காப்பாற்ற ஒற்றுமையாக பயணிக்க வேண்டியது அவசியம். அதற்காகவே அரசும் ஒற்றுமையாக பயணித்தது. நாட்டை மீட்பதற்காக நாங்கள் ஒன்றுபட்டோம். நெருக்கடி காலத்தில் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி பதினைந்து சதவீதமாக குறைந்து போனது. உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியிருந்தது. கிரீஸ் இவ்வாறுதான் சரிவை கண்டது. இலங்கைக்கும் அந்த நிலை ஏற்பட இடமளிக்காமல் நான் அமெரிக்கா உலக வங்கியுடன் பேசி உரத்தை பெற்றுக்கொண்டு உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் சிறு போகத்துக்கு உரம் பெற்றுக் கொடுத்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பெரும்போகத்துக்கு உரம் கொடுத்தோம். நான்கு போகங்கள் சாத்தியமாக நடந்தன. அதேபோல் பழங்கள், மரக்கறி விளைச்சலும் கிடைத்தது. அதன் பலனாக மொத்த தேசிய உற்பத்தி அதிகரித்தது. அரசு ஊழியர்கள் பல நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தனர். இன்று ஓரளவு மொத்த தேசிய உற்பத்தி அதிகரிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம். இனி இளையோருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவோம். சுய தொழில் பயிற்சி பெறவும் நிதி சலுகை வழங்குவோம். பொருளாதார மேம்பாட்டை உருவாக்கவும் வழி செய்வோம். இந்த அரசியலில் தீர்க்க முடியாமல் போன பிரச்சனைகளுக்கு அடுத்த முறை விரைவில் தீர்வை தருவோம். ஐந்து வருடங்கள் இப்பகுதி மக்களுக்கு வசதிகளை தந்து அவகாசம் தருகின்றேன். நீங்கள் விளைச்சலை அதிகரிக்க வேண்டும். இந்நிலையில் நாட்டை முன்னோக்கி நகர்ந்து எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, தண்ணீரும் இருக்காது என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதென்ற தீர்மானம் கிளிநொச்சி மாவட்ட கிளையில் இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மாலை மூன்று மணி அளவில் கிளிநொச்சியிலே உள்ள அறிவகத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மாவட்ட கிளை கிளிநொச்சி மாவட்ட கிளை கூட்டம் நடைபெற்றது. எங்களுடைய அழைப்பை ஏற்று மாவட்ட கிளை உறுப்பினர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருந்தார்கள். எங்களுடைய இந்த கூட்டத்திலே முக்கியமாக தமிழர் தரப்பிலிருந்து முன்மொழியப்பட்ட பொது வேட்பாளரை ஆதரிப்பு சம்பந்தமாகவே இந்த கூட்டம் கூடப்பட்டது. அந்த வகையிலே அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஏகோபித்தமாக கூட்டத்துக்கு வந்த அனைவருமே பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள திருவாளர் அரியநேந்திரன் அவர்களை ஆதரிப்பதென்றும் அந்த விடயத்தை நாளை இன்றைக்கு நடைபெறுகின்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவுக்கு உடனடியாக அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்க நாங்கள் அதற்குரிய அறிக்கையை தயாரித்து இன்று சாயந்தரமே அந்த அறிக்கையை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி வைப்பதென்றும், அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள இருப்பவர்கள் கூடாக இந்த அறிக்கையை அங்கே கொடுத்து செல்வதென்றும் அந்த தீர்மானம் இன்று ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர்கள் அனைவருமே சமூகம் அளித்திருந்தார்கள். தூர இடங்களிலே இருந்து, பூநகரியிலிருந்தும், கண்டாவளியிலிருந்தும், அக்கராயன் பிரதேசத்தில் இருந்தும் இந்த கூட்டத்துக்கு அங்கத்தவர்கள் அனைவரும் வந்து தங்களுடைய ஆக்கபூர்வமான கருத்தை தெரிவித்து தங்களுடைய உன்னதமான ஆலோசனைகளையும் வழங்கி ஏகமனதாக திரு அரியநேந்திரன் அவர்களை நாங்கள் ஆதரிப்போம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார் என்பதை அறிய தருகிறேன். நன்றி.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் புதிய அரசியல் கூட்டணியை அமைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கும்புர மேற்கண்ட விடயத்தை கூறியுள்ளார். குறித்த அரசியல் கூட்டணியானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி பத்தரமுலையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனஜய பெரமுன என பெயரிடப்பட்டுள்ள இந்த கூட்டணி பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட உள்ளது. எதிர்வரும் அனைத்து தேர்தல்களிலும் வேட்பாளர்களை நிறுத்துவதை நோக்கமாக கட்சி கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது புதிய கூட்டணி எதிர்கால தேர்தல்களில் போட்டியிடக்கூடிய பரந்த கூட்டணியாக மாறும் என ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கும்புர தெரிவித்துள்ளார்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் இலங்கையை சர்வதேச நீதி பொறிமுறைக்குள் உட்படுத்த வேண்டும் என கோரி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் நாயகத்துக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினமான இன்றைய தினம் வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உறவுகளின் சங்கத்தினால் குறித்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களாக, பாதிக்கப்பட்டவர்களாகிய நாம் உள்நாட்டு பொறிமுறையை அடியோடு நிராகரித்திருக்கும் நிலையில் எமது விருப்பமின்றி உடன்பாடின்றி உள்நாட்டு பொறிமுறையை கொண்டு வந்து வீண்கால விரயத்தையும் பொருள் விரயத்தையும் செய்ய வேண்டாம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் பிரிவு எட்டின்படி ஐநாவால் ஆவணம் திரட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பானது போதிய அளவு ஆவணங்களை திரட்டியுள்ளது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள எமது உறவுகளில் அநேகமானோர் தமது சாட்சியங்களை விரும்பி பதிவு செய்ததுடன் தமது அறிக்கைகளையும் சமர்ப்பித்துள்ளனர். அந்த அறிக்கையிலும் சர்வதேச நீதி பொறிமுறையை பரிந்துரை செய்துள்ளனர். அத்துடன் ஐநாவால் அறிக்கையிடப்பட்ட ருஷ்மன் அறிக்கை இவ்வாறான பல்வேறு அறிக்கைகளும் போதியளவு ஆதாரங்களை முன்வைத்துள்ளன. ஆகவே திரட்டப்பட்ட ஆவணங்களை ஆதாரமாக கொண்டே இலங்கையை சர்வதேச நீதி பொறிமுறைக்குள் உட்படுத்த முடியும். அத்துடன் முன்னாள் ஐநா ஆணையாளர் மிசேல் பச்லட் அவருடைய அறிக்கையில் இலங்கை விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் பரிந்துரையை வழங்கியிருந்த நிலையில் ஐநாவின் இருபத்தி ஆறு முன்னாள் ஆணையர்களும் வழிமொழிந்திருந்தனர். எனவே மீண்டும் கால விரயங்களை செய்யாத இலங்கையை பொறுப்பு கூற வைக்கும் வகையில் பொருத்தமான சர்வதேச நீதி பொறிமுறையை பிரயோகித்து எங்களுக்கான நீதியை நாம் உயிருடன் இருக்கும் போதே பெற்று தாருங்கள். எமது உயிரிலும் மேலான உறவுகளை பறிகொடுத்துவிட்டு வயதான காலத்திலும் நீதி கேட்டு போராடும் நாம் சர்வதேச நீதி பொறிமுறை தவிர்ந்த எந்த சமரசத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் திருகோணமலையில் தொன்னூற்றி ஒன்பது எண்ணெய் தாங்கிகளை பயன்படுத்தி எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஆரம்பிக்கப்படும் என கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருள் சர்வதேச சந்தையில் விற்பனை செய்யப்படும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களினை குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், திருகோணமலையில் தொன்னூற்று ஒன்பது எண்ணெய் தாங்கிகள் உள்ளன. ஒரு தொட்டியில் பத்தாயிரம் மெட்ரிக் டன் சேமிக்க முடியும். தோராயமாக பத்து லட்சம் மெட்ரிக் டன் சேமிக்க முடியும். நமக்கு அதிகம் எண்ணெய் கிடைக்கும். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை தொடங்கி எண்ணெயை சுத்திகரித்து சேமித்து அருகில் உள்ள துறைமுகத்திலிருந்து சந்தைக்கு அனுப்பலாம். அந்த பணியை செய்யக்கூடிய சர்வதேச நிறுவனமும் எண்ணெய் கூட்டுத்தாபனமும் ஒன்றிணைந்து திருகோணமலையில் உள்ள எண்ணெய் தாங்கி வளாகத்தை புத்துயிர் அளிக்கும் என்று தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுவார்கள், முஸ்லிம் காங்கிரஸ் தமிழருக்கு எதிராக பேசுவார்கள். இவ்வாறாக பேசி பேசி தத்தமது பக்கமுள்ள இனரீதியாக சிந்திக்கின்ற மக்களின் வாக்குகளை கொள்ளையடிப்பதை நாம் காண்கின்றோம் என ஐக்கிய காங்கிரஸ் கட்சியின் தவிசாளரும் உலாமா கட்சி தலைவருமான முபராக் அப்துல் மஜீத் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அண்மையில் அம்பாறை மாவட்டம் கல்முனை பகுதியில் விசேட செய்தியாளர் சந்திப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் தனது கருத்தில் குறிப்பிட்டதாவது,
தேர்தல் அல்லாத காலங்களிலே முஸ்லிம்கள் இனவாத அரசியலை விரும்ப மாட்டார்கள், இன ஐக்கியம் என்பார்கள். தேர்தல் காலத்திலே வேண்டுமென்றே இந்த மக்களை உசுப்பேத்தி தங்களது வாக்குகளை பெறுவதற்காக வேண்டி முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இனவாதத்தை முஸ்லிம் மத்தியிலே விதைத்து அல்லது பிற இனவாதிகளை கொண்டு வந்தாவது அல்லது அவர்களை பேச வைத்தாவது அவர்களை செயற்பட வைத்தாவது நாங்கள் இனவாதத்தை உருவாக்கி காணுகின்ற அரசியல் வாக்கெடுப்பை காணுகின்றோம். இதுக்கு கல்முனையிலும் கூட பல சந்தர்ப்பங்களை நாங்கள் காணலாம். ஒரு உள்ளூராட்சி தேர்தலிலே ஒருவர், ஒரு தமிழ் கூட்டமைப்பைச் சேர்ந்த ஒருவர் ஒரு காரியப்பெரு வீதியை உடைத்தார். இதே தேர்தல் நேரத்தில் எழுந்த ஒரு பிரச்சனையாக்கி அதனை இனவாதமாக காட்டப்பட்டது. கடந்த பொதுத் தேர்தலிலே ஞானசார கல்முனைக்கு வரப்போகின்றார் என்று சொல்லி பயன்படுத்தினார்கள். கருணா கருணாவும் கூட இனவாதிதான். ஆனால் கருணாவை இங்கே ஃபோக்கஸ் பண்ணி கருணா வந்து விடுவார் கல்முனையை பிடிப்பதற்கு என்று சொல்லி மக்களை உசுப்பேத்துகின்ற ஒரு அரசியல் செய்கின்றார்கள். இந்த அரசியலை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் முஸ்லிம் காங்கிரஸை மட்டுமில்லை தமிழ் கூட்டமைப்பிடம் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் கூட்டமைப்பு முஸ்லிம் காங்கிரஸ் எப்பொழுதுமே அவர்கள் கணவன் மனைவி போன்று தான் இருப்பார்கள். தேர்தல் வந்ததும் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுவார்கள், முஸ்லிம் காங்கிரசினர் தமிழர்களுக்கு எதிராக பேசுவார்கள். பேசி தங்க தங்க பக்கம் உள்ள இன இன ரீதியாக சிந்திக்கின்ற மக்களுடைய வாக்குகளை அவர்கள் கொள்ளையடிக்கின்றதை தான் காணுகின்றோம். இவ்வாறான அரசியலை நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் மறுத்து வருகின்றோம்.
கனடாவுக்கு விசிட்டர் விசாவில் சென்ற வெளிநாட்டவர்கள் வேலைக்கான விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது என திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவுக்கு விசிட்டர் விசாவில் வருவோருக்கு அங்கிருந்து வேலை விசாவுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதற்கான கால எல்லையை நேற்றுடன் நிறைவடைந்துள்ளதாக கனேடிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. விசிட்டர் விசாவில் கனடாவில் தற்காலிகமாக தங்கியிருப்பவர்கள் பணி அனுமதிக்கு விண்ணப்பிக்கும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நிறைவடைவதாக முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்று கனடாவில் தங்கியிருப்போரின் எண்ணிக்கையை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கனடா புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அறிவித்துள்ளது. விசிட்டர் விசா மூலம் கனடாவுக்கு அதிகளவான ஈழத்தமிழர்கள் சென்றுள்ள நிலையில் இந்த அறிவிப்பானது அவர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.